வணக்க மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அதிமுகவுக்கு தான் வாக்கு சேகரிப்பேன் அப்படின்னு சேலத்துல ஓ பன்னீர்செல்வம் பேட்டி கொடுத்திருக்காரு. இதுதான் அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல அதிமுகவுக்கு தான் வாக்கு சேகரிப்பேன் அப்படின்னு, அதிமுக ஆட்சி தான் வர வேண்டும் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சேலத்துல அதிரடியா பேட்டி கொடுத்திருக்காரு. தமிழ்நாடு சட்டசபைக்கு இன்னும் எட்டு மாதங்கள்ல தேர்தல் நடைபெற இருக்குது. இந்த தேர்தல் களம் இதுவரைக்கும் தமிழ்நாடு மக்கள் பார்த்திடாத ஒன்றா அமையும் அப்படின்னு கூறப்படுது. தற்போது அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி மட்டுமே உறுதி செய்யப்பட்டிருக்கு. இருந்தாலும் அந்த கூட்டணியில முதல்வர் வேட்பாளர் யாரு அப்படின்றது பெரும் தலைவலியாவே இருந்துச்சு. இதற்கிடையே முன்னாள் முதல்வர் அமைச்சரும் அதிமுக மூத்த தலைவர்கள்ல ஒருவரான ஓ பன்னீர்செல்வம் அண்மையில பாஜக அதிமுக உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிட்டாரு. மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ஒரே நாள்ல ரெண்டு முறை சந்திச்சு பேசியிருந்தாரு. அவரது இந்த பேச்சு அரசியல் களத்துல விறுவிறுப்பு ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல அதிமுகவுக்காக தான் நான் வாக்கு சேகரிப்பேன் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் அதிரடியா கூறியிருக்காரு. இது தமிழக அரசியல்ல மற்றொரு புயலையே கிளப்பியிருக்கு. முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக முன்னணி தலைவருமான ஓ பன்னீர்செல்வம் வர இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக திரும்பவும் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்றதே தன்னுடைய ஒரே இலக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. சேலத்துல செய்தியாளர்கள் கிட்ட பேசிய அவரு, எனக்குன்னு தனிப்பட்ட இலக்கு எதுவுமே கிடையாது, அதிமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதுதான் என்னோட குறிக்கோள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அதிமுகவுக்காக மட்டும்தான் நான் வாக்கு கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சமீபத்துல தவெக தலைவர் vijay மதுரையில நடத்திய பொதுக்கூட்ட உரையை பற்றி கேட்ட கேள்விக்கு பதில் கொடுத்த O P S, விஜயின் பேச்சு தமாசு அப்படின்னு நான் சொல்லல, ஆனா அது ஏற்புடையதும் அல்ல அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அவருடைய இந்த கருத்து விஜயின் அரசியல் பேச்சு குறித்த விமர்சனமா கருதப்படுது. அதிமுக தற்போது பல்வேறு பிரிவுகளா சிதறி இருக்கக்கூடிய நிலையில பிரிஞ்சு இருக்கக்கூடிய எல்லாரும் ஒன்று சேர்ந்தாதான் தேர்தல்ல வெற்றி பெற முடியும். அதிமுக திரும்பவும் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்னா தலைவர்களிடையேயான முரண்பாடுகளை மறந்து ஒன்றிணைவு ரொம்பவே அவசியம்னு O P S சொல்லிருக்காரு. பாஜக எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளரா ஏற்றுக்கொண்டாலும் கூட இறுதியில அதை தமிழக மக்கள் ஏற்க வேண்டியது ரொம்பவே அவசியம் அப்படின்னு O P S தெரிவிச்சிருக்காரு. மக்கள் ஏற்றுக்கொள்ளும் தலைமைதான் வெற்றி பெறும் அப்படின்னு அவர் சொல்லிருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணி குறித்து O P S நேரடியா எதிர்ப்பு தெரிவிக்காம ஆனா மக்கள் விருப்பமே முக்கியம் அப்படின்றத சுட்டி காட்டியிருக்காரு. இதனால கூட்டணியில முதல்வர் வேட்பாளர் குறித்த விவாதம் இன்னுமே திறந்த நிலையில தான் இருக்கு. இதன் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு அதிமுக அரசியல்ல O P S உடைய பேட்டி புதிய பரிணாமத்தை உருவாக்கியிருக்கு. அதோட ஓ பன்னீர்செல்வத்துடைய இந்த பேச்சு அடுத்த சில நாட்களுக்கு அரசியல் களத்துல புகையை கிளப்பி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.